சாய் ஃபேமிலியில எல்லாம் வாங்க.
நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்.
நடந்தி நிரப்பம், நல்லது நடக்கும்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்.
ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான பதிவு. எதனால் அப்படின்னா, சீரடியில் பிறந்து வளர்ந்த ஒருவர் வந்து ரொம்ப அழகாக வந்து தமிழ் பேசுகிறாரு. நிறைய பேர் இங்கே தமிழ் பேசுகிறவங்க இருக்காங்க. தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவங்க இங்கே கொஞ்சம் பேர் வந்து வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் இருக்காங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வேறு வேறு வேலை செய்கிறவங்களாம் இருக்காங்க. கைடு, அப்புறம் டூரிஸ்ட்லாம் அரேஞ்ச் பண்ணுறவங்க, இந்த மாதிரிலாம் வேலை செய்கிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் ஷீரடியில் பிறந்து வளர்ந்தவர் இங்கேருந்து சென்னைக்கு போய் வேலை செஞ்சு அதுக்கப்புறம் இங்கே வந்திருக்காரு. 6 வருஷம் 7 வருஷம் தங்கி தமிழ் அவ்வளோ சரளமாக பேசுகிறாரு. அவர் கூட தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு நம்ம சப்போர்ட்டும் பண்ண போகிறோம். நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக ஒவ்வொருத்தரும் இந்த பதிவை பாருங்கள். எனக்காக இல்லைனாலும் அந்த அண்ணனுக்காக பாருங்கள். ஏன்னா ரொம்ப நாளாக என்னை கேட்டுக்கிட்டே இருக்காரு, ஒரு நாள் வீடியோ எடுத்து உங்களோட சேனலில் காமிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதுக்காக அண்ணன் வந்து வீடியோ எடுத்திருக்கோம். அண்ணன் வந்து பேச போகிறாரு நம்ம கூட. அது மட்டும் இல்லாமல் நம்ம துவாரகாமாய்க்கு போய் நம்ம சாமியை கும்பிட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சாய் குடும்பத்தில் யார் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்கன்னு பார்த்தாலும் அவங்க எல்லாருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வந்து சொல்லிடலாம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த பானு சகோதரிக்கு இன்னைக்கு வந்து 54வது பிறந்த நாள். பானு சகோதரிக்கு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். அப்புறம் அவங்களோட உடல் ஆரோக்கியத்திற்காகவும் மன நிம்மதிக்காகவும் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்காகவும் நம்ம பிரார்த்தனையும் செய்துக்கலாம். அடுத்ததாக ரேவதி சகோதரிக்கு 39வது பிறந்த நாள். அவங்களோட உடல் ஆரோக்கியத்துக்காகவும் அவங்களோட எதிர்கால வாழ்க்கைக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். பிறந்த நாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். அப்புறம் தேவராஜ் என்கிற தியாகராஜ் அவங்களுக்கும் அந்த சகோதரருக்கு இன்றைக்கி வந்து 40 முடிஞ்சு 41 ஆரம்பிக்குது. அவருக்கும் பிறந்த நாள் சொல்லிக்கலாம். அவரோட எதிர்கால வாழ்க்கைக்கும் நம்ம வந்து பிரார்த்தனை செய்துக்கலாம். அப்புறம் தக்ஷணா பாப்பாவுக்கு இன்றைக்கி வந்து பிறந்த நாள். இன்றைக்கி வந்து 8th birthday, 8 வயது முடிஞ்சு 9வது வயது வந்து ஆரம்பிக்குது. குழந்தை நல்லபடியாக படித்து சமூகத்தில் உயர்ந்த இடத்துக்கு வரணும். எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் சந்தோஷமாக வாழணும். அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் பெருமை சேர்க்கிற வகையில் அந்த குழந்தையோட வாழ்க்கை அமையணும். முக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும். அது ஆசைப்பட்டது எல்லாம் கிடைக்கணும். தட்சணா பாப்பாவுக்கு எல்லாமே கிடைக்கணும். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சாய் குடும்பத்தில் யார் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். சரி வாங்க, இப்போ நம்ம ஷீரடியிலே பிறந்து வளர்ந்தவர் ரொம்ப அழகாக தமிழ் பேசுகிறாரு. அவரை போய் சந்திக்கலாம். அவருக்கு நம்ம வந்து உதவியும் செய்ய போகிறோம். நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்க நிறைய நண்பர்கள் ஷீரடிக்கு வரீங்க. அப்படி வரவங்க உங்களால் முடிஞ்ச உதவி இவருக்கு செய்யுங்க. அதான் உதவினா சும்மாலாம் கிடையாது. அவர்கிட்ட வந்து அவர் விற்கிற பலூனை மட்டும் வாங்கிக்கிட்டிங்கன்னா போதும், அவரும் அவங்க குடும்பமும் நல்லா இருப்பாங்க. நம்ம சாய் குடும்பத்தால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை நம்ம எல்லாரும் செய்யலாம். உதவினா சும்மா யாரும் செய்ய வேணாம். அந்த பலூன் மட்டும் வாங்கிக்கோங்க. 20 ரூபா 30 ரூபா தான் அந்த பலூனு. அதை வாங்கினோன்னா அவங்களும் அவங்க குடும்பமும் நல்லா இருப்பாங்க. சரி வாங்க, இப்போ நம்ம அந்த அண்ணனை போய் சந்திக்கலாம். அண்ணனோட பேர் வந்து இர்ஃபான். வாங்க நம்ம இப்போ இர்ஃபான் அண்ணனை சந்திக்கலாம். இந்த மாதிரி இன்னொருத்தரை இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி பேசி அதை வீடியோவாக எடுத்துலாம் போட்டு இதான் முதல் டைமு. நானும் கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது இந்த வீடியோ எடுக்கும்போது. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. போக போக எல்லாமே சரியாயிரும். இதுதானே முதல் முறை, அதனால் கொஞ்சம் மன்னிச்சு விட்டுருங்க. சரி வாங்க, இப்போ அண்ணன்ட்ட பேசலாம், இர்ஃபான் அண்ணா கிட்ட.
அண்ணா வந்து சீரடியிலே பிறந்து சீரடியிலே வளர்ந்தவர். ஆனா நல்லா அழகா தமிழ் பேசுவாரு. அவரை தான் இன்னைக்கு நம்ம அவர் கூட தான் நம்ம பேச போறோம். இன்னைக்கு நம்ம அவர் கூட தான் இன்னைக்கு நம்ம வந்து பேச போறோம். ஆனா வந்து இந்த பலூன்லாம் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. இது என்ன பலூன் என்ன எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அண்ணன் கேட்போம். நீங்க பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்கேயா? அதுக்கப்புறம் சென்னை,
ஃபர்ஸ்ட் அப்போ சென்னையில் போயிட்டீங்களா? அங்கே ஃபர்ஸ்ட் அங்கே சேல்ஸ் பண்ணீங்க சென்னையில்.
சென்னையில ஒர்க் பண்ணீங்க. கேமரா பார்த்து பேசுங்க.
கேமரா இது ஒன்று இது பாருங்க சாம்பிள் எப்படி ஊதுங்க.
பக்கத்துல பக்கத்துல வாங்க. இல்ல இல்ல இருங்க, இங்க வாங்க.
ஆ ஆ ஆ
அண்ணா தமிழ் பேசுவாரு, கொஞ்சம் கேமரானால கொஞ்சம் இதாகிறாரு, வேற ஒண்ணும் இல்ல.
ம்.
அண்ணா சொல்லுங்க, நீங்க சென்னையில எங்க ஒர்க் பண்ணீங்க?
நான் சென்னையிலே பாரிஸ் மார்க்கெட், அப்புறம் டி நகர் மார்க்கெட், வேற வசந்த் நகர் மார்க்கெட், எல்லா மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணீங்க.
பாரிஸ் மார்க்கெட். ஆ. ம்.
வேற அங்கே பலூன் சேல்ஸ் பண்ணீங்க.
தமிழ் பிடிக்குமா உங்களுக்கு?
ஆமாம், நல்லா பிடிக்கும் தமிழ்.
தமிழ்நாடு பிடிக்குமா?
நல்லா
தமிழ் மக்களை பிடிக்குமா?
தமிழ்நாடு நல்லா இருக்கு. அங்கே நான் ஒரு 6 இயர்ஸ் இருக்காங்க.
தமிழ் மக்களை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நம்ம தமிழ் பிடிக்கும்.
இனிமேட்டு பாப்பீங்க தமிழ் மக்கள் உங்க மேல இன்னும் ரொம்ப அன்பா இருப்பாங்க.
ஆ ம் ஆ சரி சரி.
இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் உங்க கடைக்கு வருவாங்க, வந்து இந்த பலூன் வந்து வாங்குவாங்க.
ஆ
இது பலூன் தானே? ஏன் பலூன் ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கு, எப்படி இது சொல்லுங்கண்ணா.
ஆமாம், பலூன் தானே. இது பாருங்க, சாம்பிள் பாருங்க எப்படி வருது.
அண்ணா சாம்பிள் காமிக்கிறாரு.
இது பேக் பண்ணீங்க.
இல்ல ஃபர்ஸ்ட் பீஸ், ஒரு பீஸ் நியூ பீஸ் எடுத்து ஓபன் பண்ணுங்க.
சரிங்க.
புதுசா ஒன்று எடுத்து ஓபன் பண்ணுங்க. அண்ணா இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்தவர், சென்னையில ஒர்க் பண்ணிருக்காரு. தமிழ் கத்துக்கிட்டு ரொம்ப அழகா பேசுறாரு தமிழ்.
சில்வர் சைடு, இது சில்வர் சைடு ஓப்பன் பண்ணீங்க. சரி, சில்வர் சைடு.
காமிங்க, எதை ஓபன் பண்ணும்? இங்க ஓபன் பண்ணும்.
ஆமாம்,
ம்
ஓப்பன் பண்ணீங்க. இது ஜெல் இருக்குங்க ஃபர்ஸ்ட். சரி, இது ஜெல் மேலே போடுங்க.
ம் ஓகே.
இது கரெக்டாக பேக் பண்ணுங்க. சரி, இது கரெக்டாக பேக் பண்ணுங்க.
பக்கத்துல வந்து பேசுங்க. ம்.
நான் ஸ்லோ ஸ்லோ உதங்க, பெருசு வரும். இந்த மாதிரி பலூன் வரும். ஏதோ கையில பேக் பண்ணுங்க. இதோ பாருங்க, உடையாது.
பின்னாடி பேக் பண்ணணும்ல, அதை காமிங்க உங்கள்கிட்ட.
அது பின்னாடி பேக் பண்ணுங்க.
இன்னொன்னு ட்ரை பண்ணுங்க. இன்னொன்னு சொல்லி கொடுங்க, பேக் பண்றது காமிங்க.
எப்படி பேக் பண்ணுங்க, எப்படி பேக் பண்ணுங்க. சரி, எப்படி பலூன் வரும்.
இது எது எதுனாலும் ஒட்டி வைக்கலாம்.
நான் வீட்டில் எடுத்தீங்க, ஒரு கிளாஸ் போட்டுங்க. கிளாஸ் கிளாஸ்.
கிளாஸ்ல ஒட்டலாம், இன்னும் மெட்டல்ல ஒட்டும், வுட்ல ஒட்டுமா?
ஆமாம், இது கிளாஸ் மேட்ச்.
மரக்கட்டையில வுட்ல ஒட்டுமா?
ஆ,
வுட்ல ஒட்டாதுலண்ணா,
இதோ ஸ்டீலில் போடுங்க.
பாலிஷா இருந்தா ஒட்டும்.
அது ஸ்டீல் கிளாஸ்ல போடுங்க, கண்ணாடியில் வரும்.
ஸ்டீல்லாம் ஒட்டும், ஸ்டீல் கண்ணாடியிலலாம் டெக்கரேஷனுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன் அந்த மாதிரினா. இன்னொரு இது ஊதி காமிங்கண்ணா. எப்படி ஃபர்ஸ்ட்ல இருந்து பொறுமையா செஞ்சு காமிங்க, பக்கத்துல வந்து சொல்லுங்க எப்படி பண்ணணும்னு.
சரி, ஃபர்ஸ்ட் ஜெயில் எடுத்தீங்க.
ம்.
இதோ பேக் பண்ணுங்க, கரெக்டாக பேக் பண்ணுங்க. சரி, ஸ்லோ உதங்க, பெருசாக வரும்.
இந்த பேரு சார்.
பேக் சைடு எப்படி பேக் பண்ணணும்னு காமிங்க. அண்ணா அழகா ஊதுறாரு. ஊதி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து பின்னாடி வந்து பேஸ்ட் பண்ணணும், அதான் முக்கியம்.
இதை பாருங்க, இதை பேக் பண்ணுங்க.
பாத்துக்கோங்க.
சரி, இது கரெக்ட் ஆயிட்டு.
காமிங்க காமிங்க, அது பின்னாடி காமிங்க.
இதை பின்னாடி பாருங்க.
இந்த இடம்.
இதை பேக் பண்ணுங்க.
ஓகே. இது எவ்வளவு நேரம் இப்படியே இருக்கும்?
ஒரு நாள் 24 ஹவர்ஸ்.
24 ஹவர்ஸ் இப்படியே இருக்கும். ரொம்பலாம் அமுத்தக்கூடாது, லைட்டா டச் பண்ணி பார்க்கலாம்.
இல்லை, ஒரு நாள். அந்த யூடியூப் மாதிரி வந்து
எவ்வளவு ரேட்னா இது?
இந்த ஒரு பேக்கெட் 20 ருபீஸ். ஒரு பேக்கெட் 20 ரூபாய்.
20 ரூபாய் ஒரு பீஸ்.
ஒரு பேக்கெட்,
இதுல எத்தனை பலூன் வந்து ஊதலாம்?
ஒரு பேக்கெட்ல 7-8 பலூன் வரும்.
7-8 பலூன் வந்து ஊதலாமா?
ஆமாம்,
சரிண்ணா. எவ்வளவு அது?
இது ஒரு பேக்கெட் 20 ரூபாய் சிங்கிள். இது பெருசு.
ஒரு பாக்கெட் வந்து 20 ரூபாயா? இதுல 7-8 பலூன், ஒரு 5 பலூன் வச்சுக்கோங்க.
இது 6 பீஸ், இது 6 பீஸ் 100,
7-8னா ஒரு 2-3 நம்ம யூஸ் பண்ணா கூட ஒரு 5 பலூன் வந்து ஊதலாம்.
இது 6 பீஸ் 100 ரூபாய். 6 பேக்கெட், 6 பீஸ் 100 ரூபாய்.
6 பீஸ் இருக்குது 100 ரூபாய். சரி
இந்த பாக்ஸ் பாக்ஸ்ல 32 பீஸ்.
சரி, அண்ணனை வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் பாக்குறவங்க எல்லாரும் வந்து, அண்ணா இப்ப எங்க நம்ம சேனல் பாக்குறவங்க எல்லாரும் நாங்க வந்து எப்படி வந்து கனெக்ட் ஆவோம்னா சாய் ஃபேமிலின்னு சொல்லுவோம்.
இது பாக்ஸ் இருக்கு, அது பாருங்க. சரி சரி, ஓகே. சாய் ஃபேமிலியில
சாய் ஃபேமிலில இருந்து வருவாங்க.
வருவாங்க.
சாய் ஃபேமிலில இருந்து வருவாங்க, வந்து வாங்குவாங்க.
சரி, சாய் ஃபேமிலியில வருவாங்க, அதை வாங்குவாங்க.
சரிங்களா? யாரும் டிஸ்கவுண்ட்லாம் கேட்க மாட்டாங்க, பயப்படாதீங்க.
சரி சரி சரி
டிஸ்கவுண்ட்லாம் யாரும் கேட்க மாட்டீங்களா? கேட்க மாட்டாங்க. நாங்க கேட்கறத விட கொஞ்சம் அதிகமா தான் கொடுப்போம்.
சரி,
அதனால டிஸ்கவுண்ட்லாம் கேட்க மாட்டோம். சரிங்களா?
ஓகே.
தமிழ்ல பேசணும். சாய் யாரு வந்து சாய் ஃபேமிலின்னு சொன்னாலும் நீங்க என்ன பண்ணணும்?
ஆமா, தமிழ்ல பேசுங்க. சரி சரி, தமிழ்ல பேசுங்க தானே.
தமிழ்ல பேசணும். கூப்பிடுங்க, சாய் ஃபேமிலி எல்லாம் வாங்க,
சாய் ஃபேமிலியில எல்லாம் வாங்க, நான் சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
சரி, ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்.
நல்லது நிரப்பம், நல்லது நடக்கும்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
இனிமேல் யாராவது நம்ம சாய் ஃபேமிலியிலேருந்து யாராவது வந்தீங்கன்னா அண்ணனை மறக்காமல் பார்த்து அவர்கிட்ட ஒரு 20 ரூபாய்க்காவது ஒரு பலூன் அந்த ஒரு பாக்கெட்டாவது வாங்கிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் அவருக்கு. அப்புறம் வந்து பேசுகிறவங்க அவர்கிட்ட யாராவது போய் பலூன் வாங்குனீங்கன்னா சாய் ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு அறிமுகப்படுத்திக்கிட்டு பேசுங்க. சாய் ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கோம்னு அறிமுகப்படுத்திக்கோங்க, மறந்துடாதீங்க. அப்புறம் வாங்க, இப்போ நம்ம துவாரகா மாய்க்கு போய் நம்ம சாயை பார்த்து நமக்கு வேண்டியதெல்லாம் கேட்கலாம். அவர் நிச்சயம் நமக்கு கொடுப்பாரு. நம்பிக்கையோடு நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனையும் செய்துக்கலாம். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. இப்போ நான் பேசாமல் இருக்கேன், நீங்களும் என் கூட சேர்ந்து துவாரகா மாய்க்கு வாங்க, வந்து சாயை பாருங்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.